ஒரு சிம்பிள் ட்ரூத்: என்னை நான் இருக்கிற மாதிரியே நேசியுங்க. அது முடியலன்னா ஆனஸ்டா சொல்லிவிட்டு போயிடுங்க. நான் வளர்றதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையா இல்ல, எனக்கு பிடிச்சதால. என் சக்சஸ செலிப்ரேட் பண்ணுங்க. இன்னும் இதுவும் செய்யணும், அது போதாதுன்னு சொல்லி ஸ்பாயில் பண்ணாதீங்க. இப்படி ஜென்யூனா இருக்கிற பெண் ரொம்ப ரேர். ஆனா அவள் தான் ரியல். அப்படி இருக்க முடியாதவங்கன்னா விட்டுடுங்க. கோபத்தோட இல்ல, கிளாரிட்டியோட. நீங்க யாரோ ஒருத்தருக்கு ப்ராஜெக்ட் கிடையாது. நீங்க யாரோ ஒருத்தருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்க ஒரு மனிதன். இப்போவே. பெர்ஃபெக்ட் இல்ல, ஆனா இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறவன். நண்பா, ஒரு ஓல்ட் பிலாசபர் சொன்னது இருக்கு, நல்ல மனிதன் யார் என்று பேசிக்கிட்டு இருக்காத, அப்படிப்பட்ட மனிதனா நீ வாழு. அவள் மைண்ட்ல இருக்கிற உங்கள் ஐடியல் வேர்ஷனை ப்ளீஸ் பண்ண துரத்தாதீங்க. உங்கள் வேர்ஷனை நீங்களே டிஃபைன் பண்ணணும். அப்ரூவல் வாங்கணும்னு நினைச்சு இன்னைக்கு இத பண்ண, இதுல ப்ராக்ரஸ் இருக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. சைலண்டா ஒர்க் பண்ணுங்க. லோ கீ பில்ட் பண்ணுங்க. உங்களுக்காக வின் பண்ணுங்க. நான் ஃபியூச்சர்ல இப்படிப்பட்டவனா ஆகப் போறேன்னு ப்ரூஃப் பண்ண வேண்டாம். இப்போ நான் யாருன்னு அக்செப்ட் பண்ணுங்க. நீங்க இனஃப். பெர்ஃபெக்ட் இல்ல, ஆனா இனஃப். ஏனென்றா போதும்னு சொல்றது ஒரு கோல் இல்ல, அது ஒரு டிசிஷன். அந்த டிசிஷனை நீங்க இப்பவே எடுக்கணும். அந்த வேர்ஷனா உங்களை நேசிக்க முடியாத பெண் நீங்க ஆகிக்கிட்டு இருக்கிற மனிதனுக்கு வர்த் இல்ல. இதுதான் ரியல் பவர். இதுதான் ரியல் ஃப்ரீடம். இதுதான் real self respect. Rule 1: சைலன்ஸ்னு சொன்னா பவர். ஒரு ரிலேஷன்ஷிப்ல அதிகம் கவனிக்கப்படாத விஷயம் என்ன தெரியுமா? வேர்ட்ஸ எப்போ பேசணும், எப்போ பேசாம இருக்கணும். பல பையங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரே கண்டினியூவஸ் அப்ரிசியேஷன் மோட்ல இருப்பாங்க. நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப ஸ்மார்ட், நீ சூப்பர், நீ அமேசிங். இதெல்லாம் நல்லதுதான். ஆனா எல்லா நேரமும் எல்லாத்துக்கும் சொன்னா அதோட வேல்யூ குறைய ஆரம்பிக்கும். உண்மை என்னன்னா, அப்ரிசியேஷன் மீனிங்ஃபுல்லா இருக்கணும், ஆட்டோமேட்டிக்கா இருக்கக்கூடாது. பேலன்ஸ்னா என்ன? அவ ஏதாவது சொல்றா, நான் ரீசெண்டா சோலோ ட்ரிப் போனேன். ஓவர் ரியாக்ட் பண்ற ரிப்ளை, வாவ் சூப்பர், நீ ரொம்ப ஸ்பெஷல், நான் ஆல்வேஸ் அட்மயர் பண்ணுவேன். இதுக்கு பதிலா காம் கிரவுண்டட் ரிப்ளை. சின்ன பாஸ் எடுத்துட்டு, that sounds interesting, அவ்வளவுதான். ஓவர் எக்ஸைட்மெண்ட் இல்ல, ஓவர் வேலிடேஷன் இல்ல, ஃபேக் கூல்னஸ் இல்ல, ஜஸ்ட் பிரசன்ஸ்.
இதோட எஃபெக்ட் என்னன்னா, நீ டெஸ்பரேட் இல்லைன்னு தெரியும், நீ செல்ஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறவன்னு தெரியும், நீ அட்டென்ஷனுக்காக சேஸ் பண்ணலன்னு தெரியும். இதுதான் கான்ஃபிடன்ஸ். உண்மையான அட்ராக்ஷன் எங்க இருந்து வருது? மைண்ட் கேம்ஸ் இல்ல, மேனிப்புலேஷன் இல்ல, கண்ட்ரோல் ட்ரிக்ஸ் இல்ல. அட்ராக்ஷன் வர்றது எங்கிருந்து தெரியுமா? Calm energy, self respect, not over available nature, having your own life, not seeking approval constantly. ஒரு ஆண் என்ன அக்செப்ட் பண்ணினா ஓகே, இல்லனாலும் ஓகேன்னு இன்டர்னலி செட்டில்டா இருக்கும்போது அந்த எனர்ஜி தான் naturally attractive. Bottom line, simple truth. நீங்க சைலண்டா இருக்கிறது பவர் இல்ல, நீங்க நீடியாக இல்லாம இருக்கிறது தான் பவர். நீங்க பிரைஸ் குறைக்கிறது ஸ்ட்ராட்டஜி இல்ல, ஜென்யுவினா இருக்கிறது தான் ஸ்ட்ரெங்த். நீங்க மிஸ்ட்ரி கிரியேட் பண்ணணும்னு ஆக்ட் பண்ண தேவையில்ல. சிம்பிளி எல்லாத்தையும் எல்லாருக்கும் உடனே கொடுக்காத பழக்கம் போதும். விதி 2, எல்லாத்துக்கும் ஆம் சொல்லாத கலை. இன்றைய காலத்துல நிறைய பையங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா? அப்ரூவல் தேடுற பழக்கம். அவள் என்ன சொன்னாலும் உடனே நானும் அதே, ஆமா ஆமா, எக்ஸாக்ட்லி. எடுத்துக்காட்டுக்கு, அவள் எனக்கு சூஷி பிடிக்கும். அவன் எனக்கும் எனக்கும். அவள் இந்த வெதர் ரொம்ப மோசம். அவன் ஆமா, சூப்பர் வர்ஸ்ட். இது ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகிறதில்ல, இது ஸ்லோலி Self Respect லூஸ் ஆகிறது. ஏன்னா நீங்க எல்லாத்துக்கும் அக்ரி பண்ணும்போது நீங்க ஒரு பர்சனாலிட்டி இல்லாத மாதிரி தெரியும், ஜஸ்ட் மிரர் மாதிரி. உண்மை என்ன? ஒரு பெண்ணுக்கு ரெஸ்பெக்ட் வரணும்னா அவளுக்கு முன்னால் நிக்கிற ஆணுக்கு ஓன் ஒப்பீனியன்ஸ் இருக்கணும், ஓன் லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் இருக்கணும், எல்லாத்துக்கும் பெண்ட் ஆகாத பேக் போன் இருக்கணும். ரெஸ்பெக்ட் இல்லனா அட்ராக்ஷன் நீடிக்காது, ஜஸ்ட் சிம்பத்தி தான் இருக்கும். பசில்: டிஸ்அக்ரி பண்றது ரூட் ஆகிறது இல்ல. டிஸ்அக்ரி பண்றது என்றால் சண்டை போடணும், ஹார்ஷாக பேசணும், ஈகோ ஷோ பண்ணணும் அப்படின்னு இல்ல. அதோட அர்த்தம் காமா, கான்ஃபிடென்ட்டா, ஆனஸ்டா உங்க ஒப்பீனியன் சொல்லணும். எக்ஸாம்பிள், அவள் சொல்றா, ஜோதிடம் தான் மனிதர்களை புரிஞ்சுக்கிற ஒரே வழி. ஓவர் ப்ளீசிங் காய், ஆமா ஆமா, நான் ஜெமினாய். ஹெல்தி கான்ஃபிடென்ட் ரிப்ளை, ஸ்மைலுடன். இன்ட்ரெஸ்டிங் தாட், ஆனா பர்சனலி நான் ஆக்ஷன்ஸ் தான் முக்கியம்னு நினைக்கிறேன். இங்க அவளை இன்சல்ட் பண்ணல, ஆர்கியூமெண்ட் உருவாக்கல, பட் உங்க ஸ்டாண்ட் கிளியரா இருக்கு. இதுதான் attractive maturity. Why this works? ஏனெனில் அவள் மனதில், இந்த ஆள் எனக்காக ஃபேக் அக்ரி பண்ணல, இவனுக்கு தனி பர்சனாலிட்டி இருக்கு, இவன் செக்யூரா இருக்கான். இதுதான் ஹெல்தி அட்ராக்ஷனை பில்ட் பண்ணும். ரியல் லைஃப் டிப்ஸ்: நீங்க இப்படி பேச பயப்படாதீங்க. இதுல நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு இது பிடிக்கல. நான் வேற மாதிரி நினைக்கிறேன். That's not my thing. ஆனா டோன் மட்டும் காம், ரெஸ்பெக்ட்ஃபுல், நான் அட்டாக்கிங்.
பாட்டம் லைன், நீங்க எல்லாத்துக்கும் ஆம் சொன்னா உங்க ஆமுக்கு வேல்யூ இருக்காது. நீங்க சில விஷயங்களுக்கு மட்டும் ஜென்யூனா அக்ரி பண்ணும்போது உங்க ஒப்பீனியன் மீனிங்ஃபுல் ஆகும். உங்க பிரசன்ஸ் இம்பாக்ட்ஃபுல்லா ஆகும். உங்க பர்சனாலிட்டி மெமரபுளா ஆகும். விதி 3, சட்டில் கம்யூனிகேஷன், மனச தொட்டு பேசும் கலை. நேரடியான பேச்சு ஒரு விஷயத்துக்கு மட்டும் நல்லது, பிராக்டிக்கல் விஷயங்களுக்கு. ஒப்பு கொடு, படம் எத்தனை மணிக்கு, எங்க மீட் பண்ணலாம். ஆனா அட்ராக்ஷன், கனெக்ஷன், கெமிஸ்ட்ரி இவையெல்லாம் நேரடி வார்த்தைகளால் வராது. அது எப்படி வரும் தெரியுமா? சின்ன குறிப்புகள், சாஃப்ட் எக்ஸ்பிரஷன்ஸ், சொல்லாத வார்த்தைகளுக்குள் இருக்கும் ஃபீலிங், பாஸ், டோன், லுக். இதுதான் சட்டில் கம்யூனிகேஷன். மனிதர்கள் உண்மையில் எதனால் கனெக்ட் ஆகுறாங்க? நாம் பார்க்கறதால மட்டுமல்ல, நாம் ஃபீல் பண்றதால, நாம் இமேஜின் பண்றதால. நீங்க ஒருத்தரிடம் நேரடியாக "நான் உன்னை ரொம்ப பிடிக்குது" என்று உடனே சொன்னா மிஸ்ட்ரி போயிடும், எக்ஸைட்மெண்ட் குறையும், கனெக்ஷன் ஷாலோ ஆகும். அதுக்கு பதிலா இன்டைரக்ட் பட் மீனிங்ஃபுல்லா பேசுவது எப்படி? நீ அழகா இருக்க, இது அவள் தினமும் பல பேரிடமிருந்து கேட்பது. ஆனா இதைப் போல சொன்னா, நீங்க பேசும் விதத்துல ஒரு டெப்த் இருக்கு, எல்லாருக்கும் அது இல்ல. நீங்க சாதாரணமா தோன்ற மாட்டீங்க, ஏதோ டிஃபரண்ட். நீங்க என்ன மாதிரி மனிதர்னு இன்னும் புரிஞ்சுக்க முயற்சிக்கிறேன். இதெல்லாம் அப்ரிசியேஷன் இருக்கு, மிஸ்ட்ரி இருக்கு, ரெஸ்பெக்ட் இருக்கு. ஓவர் ஃபிளாட்ரி இல்ல, ஃபேக் பிக்கப் லைன் இல்ல. அதனால தான் இது நேச்சுரலா அட்ராக்ட் ஆகுது. ஏன் இது வேலை செய்கிறது? ஏனெனில் அவள் மனதில், இந்த ஆள் சூப்பர்ஃபிஷியல் இல்ல, என்ன டீப்பரா அப்சர்வ் பண்றான், ஜஸ்ட் பியூட்டிக்காக பேசுற மாதிரி இல்ல. இதுதான் எமோஷனல் கனெக்ஷன் உருவாக்கும். இன்னொரு நேச்சுரல் எக்ஸாம்பிள், கான்வர்சேஷன் ஸ்லோ ஆகுதுன்னு நினைச்சா சாஃப்டா சொல்லலாம். நீங்க ஜென்ரலா உங்கள் விருப்பம் கிடைக்காம இருந்தா காமா இருக்க மாட்டீங்க போல. இது அட்டாக் இல்ல, ஜட்ஜ்மெண்ட் இல்ல, ஆனால் கியூரியாசிட்டி உருவாக்கும், செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் ட்ரிகர் பண்ணும். அவள் ஏன் இவன் இப்படி நோட்டீஸ் பண்றான் என்று நினைக்க ஆரம்பிப்பாள். That's healthy intrigue. Warning note, இதெல்லாம் மேனிப்புலேஷனுக்காக இல்ல. இது better communication, emotional intelligence, connection depth, maturity in conversation. இதுக்காக டாக்ஸிக்கா யூஸ் பண்ணக்கூடாது, ஹியூமன் கனெக்ஷனை டீப்பன் பண்ண யூஸ் பண்ணணும். ஸோ பாட்டம் லைன், நல்ல கம்யூனிகேஷன் என்றால் ஓவர் டாக்கிங் இல்ல, இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றது இல்ல, பிக்கப் லைன்ஸ் இல்ல. அது calm presence, thoughtful words, honest tone, mystery plus respect balance.
விதி 4. மௌனம் ஒரு சக்தி. மௌனமென்றால் வெறும் ஒன்றும் பேசாதது இல்லை. மௌனமென்றால் பிரசன்ஸ், கான்ஃபிடன்ஸ், இமோஷனல் கண்ட்ரோல். பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்க? கான்வர்சேஷன்ல ஒரு பாஸ் வந்தா உடனே நர்வஸ் ஆகிடுவாங்க. ஐயோ, ஆக்வர்ட் ஆகிடுச்சே, ஏதாவது பேசணுமே, அவள் போர் ஆகிடுவாளோ. அதனால அவர்கள் அதிகமா பேச ஆரம்பிப்பாங்க. எக்ஸ்பிளைனிங், ஜஸ்டிஃபையிங், ஓவர் டாக்கிங். ஆனா உண்மை என்னன்னா, மௌனத்தை ஹேண்டில் பண்ண தெரியும்னா அது ஒரு calm confidence signal. Healthy silence எப்படி ஒர்க் ஆகுது? நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அவள் பதில் சொல்றா. அதுக்கப்புறம் உடனே பேசணும்னு அவசியம் இல்ல. சின்ன பாஸ், ஒரு 2 வினாடி, eye contact, relaxed body language, இது எல்லாம் என்ன சிக்னல் தருது தெரியுமா? இந்த ஆள் கம்ஃபர்டபுளா இருக்கான், அட்டென்ஷன் ஃபுல்லி பிரசன்ட் ஆயிருக்கு, டெஸ்பரேட் வைப் இல்ல. அதனால அந்த சைலன்ஸ் ஆக்வர்ட் ஆகாது, அது டெப்த் கிரியேட் பண்ணும். Why this feels attractive? ஏனென்றால் நம்ம பிரெயின் அன்சர்டனிட்டிக்கு ரெஸ்பாண்ட் ஆகும். டூ ப்ரெடிக்டபிளா இருக்கிறது boring. Calm plus unpredictable presence equals engaging. அதனால தான் pause, slow speech, thoughtful response, silence after eye contact, இது எல்லாம் அட்ராக்ஷன் பில்ட் பண்ணும். வார்னிங்: சைலன்ஸ் ஈக்குவல்ஸ் பனிஷ்மெண்ட் அல்ல. இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் கிளாரிட்டி. மௌனம் என்பது கண்ட்ரோல் காட்டணும் என்பதற்காக அல்ல, டாமினன்ஸ் ஷோ பண்ண அல்ல, பனிஷ் பண்ண அல்ல. ஆனா Self Respect மெயின்டைன் பண்ண மட்டும் பயன்படுத்தலாம். Example, healthy boundary version. நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவள் தொடர்ந்து ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணுறா. அப்ப நீங்க ஆங்கரா ரியாக்ட் பண்ண தேவையில்லை. காமா சொல்லலாம், நம்ம பேசுறது முக்கியமா இல்லன்னா லேட்டர் பேசிக்கலாம். அதுல no shouting, no drama, no ego, but strong self worth. இதுதான் மெச்சூரிட்டி. ரியல் பவர் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் சைலன்ஸ்ல கம்ஃபர்டபுளா இருக்கிறான், அட்டென்ஷனை ஃபோர்ஸ் பண்ணாம ஏர்ன் பண்ண வைக்கிறான், ரியாக்ஷனுக்காக ஓடவில்லை, பிரசன்ஸ காமா வைத்திருக்கிறான். அப்படின்னா அவன் இமோஷனலி ஸ்டேபிள், அவன் கிரவுண்டட், அவன் ரேர். அதுதான் நேச்சுரலி அட்ராக்டிவ். மௌனம் என்பது வெப்பன் அல்ல. மௌனம் என்பது செல்ஃப் கண்ட்ரோல். பேசும் விதம் மெச்சூரிட்டியா இருந்தா மௌனம் கூட மெச்சூரிட்டியா இருக்கும். விதி 5. ஒருவரை உண்மையா பார்ப்பது என்ற கலை. பெண்களுக்கு மட்டுமில்ல, மனிதர்களுக்கே ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. நாம் பார்க்கப்பட வேண்டும், புரிந்து கொள்ளப்பட வேண்டும், ஆனால் ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். நம்மை சொற்கள் இல்லாமலே புரிந்துக்கிற ஒருவரை சந்திக்கும்போதுதான் கனெக்ஷன் உருவாகும். அதனால தான் சிலர் astrology, personality types, psychology content இவைகளுக்கு ஈர்க்கப்படுறாங்க. யாரோ என்னை புரிந்துக்கிற மாதிரி இருக்கேன்னு ஃபீல் வருது.
அட்ராக்ஷன் கிரியேட் பண்றது மேனிப்புலேஷன் இல்ல, அப்சர்வேஷன் பிளஸ் எம்பதி தான். ஹெல்தி வேல இதை எப்படி பண்ணலாம் தெரியுமா? நீ எப்படி இருக்கேன்னு கேக்குறதுக்கு பதிலா சில நேரம் நீங்க கவனிச்ச விஷயத்த மெதுவா சொல்லலாம். உதாரணம், நீங்க எல்லாரிடமும் சியர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரிகிறீங்க, ஆனா சம்டைம்ஸ் இன்சைட்ல நீங்க டயர்டா ஃபீல் பண்ற மாதிரி தோணுது. இது அக்யூசேஷன் இல்லை, ஜட்ஜ்மெண்ட் இல்லை, மேனிப்புலேஷன் இல்லை, ஆனா எம்பதி இருக்கு. அவளுக்கு என்ன ஃபீல் ஆகும் தெரியுமா? இந்த ஆள் சர்ஃபேஸ் லெவல்ல மட்டும் பார்க்கல, என்னை கவனிக்கிறான், சேஃபா ஃபீல் ஆகுது. Why this works? ஏனென்றால் மனிதர்களுக்கு someone sees the real me என்ற ஃபீலிங் தான் மிகப்பெரிய இமோஷனல் கனெக்ஷன். ஆனா இதை யூஸ் பண்ணும்போது ஒரு எத்திக்ஸ் இருக்கணும். கண்ட்ரோல் பண்ணணும்னு அல்ல, பவர் பில்ட் பண்ணணும்னு அல்ல, மேனிப்புலேட் பண்ணணும்னு அல்ல, ஜென்யூனா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். Dark version versus healthy version. Dark psychology version, உங்க இன்செக்யூரிட்டியை ஹிட் பண்ணி பாண்ட் கிரியேட் பண்ணலாம். ஹெல்தி வெர்ஷன், உங்களை பாதுகாப்பாக ஃபீல் பண்ண வைக்கணும். இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. Example, modern gentle tone. நீங்க இப்படி சொல்லலாம், நீங்க வெளியில கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க, ஆனா சம்டைம்ஸ் எல்லாரும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ப்ரெஷர் ஃபீல் பண்ற மாதிரி தெரிகிறது. இது அவளை ஓப்பனாக பேச வைக்கும், டிஃபென்சிவாக இல்லாமல் சேஃப் ஃபீல் பண்ண வைக்கும், ரியல் கனெக்ஷன் உருவாக்கும். ரியல் அட்ராக்ஷன் எங்க இருந்து வருது? மேனிப்புலேஷனிலிருந்து அல்ல, மிஸ்ட்ரி ட்ரிக்ஸிலிருந்து அல்ல. Emotional safety, genuine attention, presence, listening, respect இவைகளிலிருந்துதான். ஒரு பெண் அல்லது யாரும் ஃபீல் பண்ணணும், இந்த மனிதனுடன் நான் ஆக்ட் பண்ண வேண்டாம், நான் என்ன இருக்கிறேனோ அப்படியே இருக்கலாம். அதுதான் டீப்பெஸ்ட் அட்ராக்ஷன். மைண்ட் ரீட் பண்றேன்னு ஷோ பண்ண வேண்டாம், கேர்ஃபுல்லா அப்சர்வ் பண்றேன்னு ஷோ பண்ணினாலே போதும். அதுதான் mature, grounded, emotionally attractive, long term connection build பண்ணும் வே. விதி 6, உணர்ச்சி ஓட்டம், எமோஷனல் ஃப்ளோ. உண்மையா சொன்னா ஒரு உரையாடல் முழுக்க ஃப்ளாட்டா ப்ரெடிக்டபிளா இருந்தா அது ஃப்ரெண்ட்ஷிப்பா மாறும், அட்ராக்ஷன் இல்ல. அதற்காக டிராமா கிரியேட் பண்ணணும், ரோலர் கோஸ்டர் கிரியேட் பண்ணணும்னு இல்ல. கனெக்ஷன் வரணும்னா எமோஷன் மூவ்மெண்ட் தேவை, பட் மேனிப்புலேஷன் இல்லாமல். ஹெல்தி அட்ராக்ஷன் எப்படி உருவாகுது? ஒரு நல்ல உரையாடலில் சில நேரம் ஃபன் இருக்கும், சில நேரம் சீரியஸ் இருக்கும், சில நேரம் பிளேஃபுல், சில நேரம் காம், சில நேரம் சைலன்ஸ் கூட மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நேச்சுரல் எமோஷனல் ரிதம். இதுக்கு பேர் மேனிப்புலேஷன் இல்லை, இதுக்கு பேர் presence plus authenticity. Playful tone, not push pull manipulation. Manipulation version, praise கொடுத்து திரும்ப வித்ட்ரா பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணுவது.
Healthy version: light teasing plus genuine appreciation. உதாரணம், பிளேஃபுல் டீசிங்: நீங்க ரொம்ப ஸ்டபர்ன் மாதிரி தெரிகிறீங்க, ஹஹஹா. ஆனா அந்த ஆனஸ்டி தான் உங்களை ஸ்பெஷல் ஆக்குது. இது safe, natural, emotionally engaging, not confusing, not harmful. Why this works? ஏனென்றால் அட்ராக்ஷன் என்பது அன்பிரெடிக்டபிலிட்டி இல்ல, emotional safety plus authenticity balance தான். ஒருவரோட பேசும்போது அவர்கள் ஃபீல் பண்ணணும், இந்த மனிதன் இன்ட்ரெஸ்டிங் தான், ஆனா எனக்கு கன்ஃபியூசிங் இல்லை, அவனுடன் நான் ரிலாக்ஸ்டா இருக்க முடிகிறது. அந்த ஃபீலிங் தான் ரியல் கனெக்ஷன் உருவாக்கும். Roller coaster versus emotional depth. Manipulation model: high, low, confuse, hook, control. Healthy model: presence, playfulness, honesty, respect, connection. இரண்டுக்கும் மேசிவ் டிஃபரன்ஸ் இருக்கு. Example, modern spoken Tamil. நீங்க இப்படி பேசலாம்: நீங்க ஃபன்னா பேசுறீங்க, ஆனா சம்டைம்ஸ் ரொம்ப சீரியஸா இன்சைட் திங்க் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆர் உங்க கான்ஃபிடன்ஸ் பிடிக்குது, ஆனா டிராமா பீப்புள் எனக்கு செட் ஆகாது. இதுல பவுண்டரி இருக்கு, பர்சனாலிட்டி இருக்கு, அட்ராக்ஷன் பில்ட் ஆகும், மேனிப்புலேஷன் இல்லை. Real attraction formula: attraction is equal to presence plus playfulness plus emotional safety plus boundaries plus authenticity, not control, confusion, fear, dependency. ஒரு பெண் அல்லது யாரும் ஃபீல் பண்ணணும், இந்த மனிதன் இன்ட்ரெஸ்டிங் தான், ஆனா எனக்கு கன்ஃபியூசிங் இல்லை, அவனுடன் நான் பீஸா ஃபீல் பண்றேன். அந்த ஃபீலிங் தான் ரியல் கனெக்ஷன் உருவாக்கும். நீங்கள் பேசும் விதம்தான் உங்கள் பவர். உண்மையா சொன்னா, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் எப்படி சொல்றீங்கன்னு. ஒரே சென்டென்ஸ் நர்வஸா, ஃபாஸ்டா, ஷேக்கி வாய்ஸ்ல சொன்னா வீக்கா ஃபீல் ஆகும். காமா, கிளியரா, ஸ்லோவா சொன்னா கான்ஃபிடென்ட்டா ஃபீல் ஆகும். இதுதான் difference. Low and slow equals confidence. இது மேனிப்புலேஷன் இல்லை, இது self control plus presence. Low tone, pitch control. கேள்வி கேட்டாலும் கான்ஃபிடென்ட் இருக்கணும். வீக் டோன், உங்க பேர் என்ன? எண்டுல பிட்ச் மேல போகும். கான்ஃபிடென்ட் டோன், உங்க பேர் என்ன? எண்டுல காமா முடியும். இதனால் நீடி ஃபீல் வராது, கிரவுண்டட் பர்சனாலிட்டி தெரியும், சேஃப் எனர்ஜி வரும். Slow speech, self respect. ஃபாஸ்டா பேசுறவர்கள் பொதுவா அவன் என்னை விட்டுடுவானோ என்ற ஃபியர்ல பேசுவாங்க. ஸ்லோவா பேசுறவர்கள் என் வேர்ட்ஸுக்கு வேல்யூ இருக்குன்னு எனர்ஜி காட்டுவாங்க. நீங்க ட்ரை பண்ணுங்க. 20% slower, clear pronunciation, pause use பண்ணுங்க. அது ஆக்வர்ட் போல ஆரம்பத்தில் ஃபீல் ஆகலாம். ஆனா வெளியில கேக்குறவங்களுக்கு அது காம், மெச்சூர், அட்ராக்டிவ் ஃபீல் ஆகும்.
கியூரியாசிட்டி பில்ட் பண்ணுறது healthy way. Manipulation version: cliff hanger create பண்ணி ஆங்ஸைட்டி கிரியேட் பண்ணுவது. Healthy version: natural curiosity plus boundaries. Example: ஒரு ஃபனி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அடுத்த முறை சொல்றேன். இப்போ லேட் ஆகுது, பட் இந்த topic super interesting, continue later. இதுல டெஸ்பரேஷன் இல்லை, மைண்ட் கேம்ஸ் இல்லை, ஸ்டில் கியூரியாசிட்டி இருக்கும், நேச்சுரல் கனெக்ஷன் பில்ட் ஆகும். Texting style: no mind games. Bad way: message அனுப்பி டெலிபரேட்டா இக்னோர் பண்ணி ஆங்ஸைட்டி கிரியேட் பண்ணுவது. குட் வே: ஸ்பேஸ் கொடுப்பது, பட் கிளாரிட்டி மெயின்டைன் பண்ணுவது. எக்ஸாம்பிள்: உன்னோட பேசுறது நைஸா இருக்கு, இப்போ ஒர்க் இருக்கு, லேட்டர் கேட்ச் அப் பண்ணலாமா? இதனால் ரெஸ்பெக்ட் இருக்கும், ட்ரஸ்ட் பில்ட் ஆகும், அட்டாச்மெண்ட் அன்ஹெல்தி ஆகாது. ரியல் கேரிஸ்மா என்ன? Charisma equals calm voice, clear words, respectful boundaries, genuine interest, no pressure, no confusion. மேனிப்புலேஷன்ல fear create ஆகும். ஹெல்தி கம்யூனிகேஷன்ல சேஃப்டி கிரியேட் ஆகும். மக்கள் சேஃப்டி ஃபீல் பண்ணுற இடத்துல தான் ரியல் அட்ராக்ஷன் உருவாகும். நீங்கள் ஸ்லோவா பேசும்போது, கிரவுண்டடா பிஹேவ் பண்ணும்போது, ஓவர் ஆக்டிங் இல்லாமல் காமா இருக்கும்போது மக்கள் நேச்சுரலா ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அட்ராக்ஷனை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், பிரசன்ஸ் பில்ட் பண்ணுங்க. அதுதான் லாங் டேர்ம் பவர். இறுதி உண்மை: உண்மையான பவர் என்ன? இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது இட்செல்ஃப் பவர்ஃபுல் தான். ஆனா அதை விட முக்கியம் அவை உங்களை எப்படி மாற்றுதுன்னு. இது பெண்களை கண்ட்ரோல் பண்றத பத்தி இல்ல, இது உங்களை நீங்களே பில்ட் பண்ணிக்கிறத பத்தி. Why these things actually work: silence, calm speech, boundaries, observation, disagreement. இவையெல்லாம் டாக்டிக்ஸ் இல்ல, இவையெல்லாம் ஹை Self Respect கொண்ட மனிதரின் பிஹேவியர். அப்படி ஒருவர் எப்படி இருப்பார்? அவசரப்பட மாட்டார், எல்லாரிடமும் அப்ரூவல் கேட்க மாட்டார், அப்சர்வ் பண்ணுவார், தன் மதிப்பை தானே மெயின்டைன் பண்ணுவார், நீடியாக இருக்க மாட்டார். ரோல் பிளே இல்ல, செல்ஃப் ட்ரைனிங். நீங்க காமா பேசும்போது, நீங்க பாஸ் வைக்கும்போது, நீங்க பவுண்டரி வைக்கும்போது, நீங்க பிறருக்காக நடிக்கல. You are training your brain. நான் வேல்யூபிள், எனக்கு ஸ்பேஸ் இருக்கு, எனக்கு பிரசன்ஸ் இருக்கு. இந்த ஐடென்டிட்டி ஸ்லோலி இன்சைட் பில்ட் ஆகும். Healthy version of the paradox. Real attraction இதுல தான் இருக்குது. கேர் பண்ணணும், கிளிங் ஆகக்கூடாது. பிரசன்டா இருக்கணும், டிபெண்டன்ட் ஆகக்கூடாது. லைக் பண்ணலாம், நீட் பண்ண வேண்டாம். அதாவது நான் உன்னை விரும்புறேன், ஆனா என் வாழ்க்கை உன்னால மட்டும் இல்ல. இதுதான் மெச்சூர் எனர்ஜி, இதுதான் எமோஷனலி சேஃப் எனர்ஜி, இதுதான் லாங் டேர்ம் அட்ராக்ஷன்.
பெண்களுக்கு என்ன உண்மையா வேண்டும்னா, அவங்க உங்கள் உலகமாக இருக்க விரும்ப மாட்டாங்க. உங்கள் ஜேர்னில ஒரு பார்ட்னராக இருக்க தான் விரும்புவாங்க. அதனால தான் your words equal to invitation, your boundaries equal to safety. இரண்டும் பேலன்ஸா இருந்தாதான் ரியல் கனெக்ஷன் பில்ட் ஆகும். பிராக்டிக்கலா ஸ்டார்ட் பண்றது எப்படி? ஆல் அட் ஒன்ஸ் ட்ரை பண்ண வேண்டாம். ஸ்டெப் 1, ரிப்ளை கொடுக்க முன்னாடி 2 செகண்ட்ஸ் பாஸ். அந்த காமா அப்சர்வ் பண்ணுங்க. ஸ்டெப் 2, எல்லாவற்றுக்கும் அக்ரி பண்ணாம ரெஸ்பெக்ட்ஃபுல்லி டிஃபர் பண்ணுங்க. நான் அப்படி நினைக்கல actually. Step 3, over compliment தவிர்த்து அப்சர்வேஷன்ஸ் கொடுங்க. நீ பேசுற விதம் காமா இருக்கு. இதெல்லாம் கேம்ஸ் இல்ல, இது பிரசன்ஸ் ட்ரைனிங். End transformation. ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு வேர்ட்ஸ் மட்டும் கேட்க மாட்டீங்க, எனர்ஜி டைனமிக்ஸ ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓவர் எக்ஸ்பிளைனிங் ஸ்டாப் ஆகும். வேலிடேஷன் சீக் பண்றது குறையும். Self Respect நேச்சுரலி பில்ட் ஆகும். அதுதான் ரியல் growth. Real confidence இப்படி தான் தெரியும். Not "please like me", but "this is who I am, if you vibe, welcome." இந்த எனர்ஜி தான் மேக்னெட்டிக். மேனிப்புலேஷன் இல்ல, ஃபியர் இல்ல, ஜஸ்ட் கிரவுண்டட் ஆத்தென்டிசிட்டி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.